இந்தி திரையுலகின் முதல் ஐந்து உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக திகழ்பவர் கத்ரீனா கைஃப். மாடலிங் துறையிலிருந்து சினிமாவிற்கு வந்த கத்ரீனாவின் பிறந்த நாள் இன்று. அவரை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவின் பிரபல நிறுவனங்களின் விளம்பரங்கள் பலவற்றிலும் இன்றும் தவறாமல் இடம் பிடிப்பவர் கத்ரினா கைஃப். லண்டனில் வசித்தபோது தனது பதினான்காம் வயதில் நகைக்கடை விளம்பரம் ஒன்றில் நடித்ததன் மூலம் விளம்பர உலகில் அடியெடுத்து வைத்தார் கத்ரினா. கத்ரினாவின் தந்தை முகமது கைஃப் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்தவர். தாயார் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். இந்த தம்பதியினர் ஹாங்காங்கில் வசித்தபோது பிறந்த கத்ரினா பின்னர் பெற்றோர் விவாகரத்து பெற்ற நிலையில் தாயுடன் லண்டனுக்கு இடம்பெயர்ந்தார். இதையடுத்து பள்ளி படிப்பை லண்டனில் தொடர்ந்த கத்ரினா ஓய்வு நேரத்தில் லண்டன் ஃபேஷன் விழாக்களில் ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தார். ஃபேஷன் ஷோக்களில் கத்ரினாவின் ஆர்வத்தை கண்ட திரைப்பட தயாரிப்பாளர் கெய்சாத் கஸ்டாட் என்பவர் அவருக்கு இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தனது திரைப்படம் ஒன்றில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். இதனை அடுத்து இந்தியாவில் விளம்பரங்களின் தலைநகராக கருதப்படும் மும்பைக்கு தனது தாயாருடன் இடம்பெயர்ந்தார் கத்ரினா. பிரபல நிறுவனங்கள் இவருக்கு போட்டி போட்டு வாய்ப்புகளை வழங்கின. ஆனாலும் இவருக்கு சினிமாவில் வாய்ப்பு தர தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் தயங்கினார்கள். காரணம், கத்ரினாவுக்கு இந்தி பேச தெரியாது என்பதே. என்றாலும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் வெளியான சர்க்கார் என்ற இந்தி படத்தில் அபிஷேக் பச்சனின் தோழியாக நடித்ததன் மூலம் இவரது பாலிவுட் பயணம் தொடங்கியது. இதனை அடுத்து அதே ஆண்டில் சல்மான் கானின் மைனே பியார் கியூன் கியாவில் கதாநாயகியாக உயர்ந்தார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நமஸ்தே லண்டன் படத்தில் அக்ஷய்குமாரின் ஜோடியாக நடித்த இரண்டாவது படமும் வெற்றி படமானது. அதன் பின்னர் கத்ரினா கைஃப் நடித்த பெரும்பாலான திரைப்படங்கள் இன்று வரை தொடர்ந்து பெரும் வெற்றியை தேடித் தருவதாகவே அமைந்திருக்கிறது. பாலிவுட்டின் மிகச்சிறந்த ஐந்து நடிகைகளில் ஐஸ்வர்யா ராய், கரீனா கபூர், பிரியங்கா சோப்ரா மற்றும் தீபிகா படுகோனே ஆகியோருடன் பட்டியலிடப்படுகிறார் கத்ரினா கைஃப். இங்கிலாந்தில் இருந்து வெளியாகும் ஈஸ்டர்ன் ஐ பப்ளிகேஷன் என்ற ஊடக நிறுவனம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நடத்திய வாக்கெடுப்பில் ஆசியாவின் கவர்ச்சிமிக்க பெண்ணாகவும் அதே ஆண்டில் அகில இந்திய அளவில் கூகுள் இணையதளத்தில் அதிகம் தேடப்பட்ட நபராகவும் திகழ்ந்தவர் கத்ரினா கைஃப். இன்று தனது முப்பத்து ஐந்தாவது பிறந்த நாளை இங்கிலாந்தில் உள்ள கிராமம் ஒன்றில் தனது சகோதரிகளுடன் கொண்டாடுகிறார் கத்ரினா கைஃப். இதற்காக சில நாட்களுக்கு முன்பு மும்பையில் இருந்து லண்டன் சென்ற அவர் இது தொடர்பான புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களிலும் வெளியிட்டுள்ளார். அவருக்கு அவரது ரசிகர்கள் இணையதளங்கள் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.